அவனை பின்னாடி இருந்து இயக்குறாங்க, சர்வதேச உளவாளி, அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாதுங்க. ஒரு சினிமா நடிகர்லாம் எந்த காலத்தில் உளவாளி ஆனாங்க? படத்தில் உளவாளி ஆகிறதா?
சரி,
அதை போட்டு அடி அடின்னு அடித்து நாலா பதம் போட்டு செதற விட்டா அடுத்தவங்க யாரும் வரமாட்டாங்க சமுதாயத்துக்கு.
கொடுக்குறாரு, வாங்குறாங்க, அதே நேரத்துல அது பதிவு பண்ணப்படுது, காட்சி பதிவு.
ரைட், சந்தோஷம்.
தப்பு இல்லையா சார்?
என் வீட்டு காசு எடுத்து நான் கொடுக்குறேன், நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
சரி,
அது எனக்கு ஒரு ஹாப்பி. அது ஏன்னா ஒரு சின்ன பையன் இவ்வளோ பெரிய ஸ்கோர் பண்ணிட்டு போகிறான், நம்ம இவ்வளோ கோடி சம்பாரிச்சு வச்சிருக்கோம், நம்ம எதுவுமே பண்ணலையேங்கிற எண்ணத்தை விதைக்கிறான்ல அவன். அதுக்கு ரொம்ப முக்கியமானது. பாலான்னு ஒரு சின்ன பையன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், அவர் ஸ்டைல்லே சொல்லுவாங்க. அப்போ வந்து அவருக்கு அது பாயிண்ட் பின்னா இருக்குல்ல, சார் இவன் அப்படி பண்ணுறானே அப்படின்னு.
சரி,
பாலா வீட்டில் தான் சொல்லுவாங்க, உனக்கு தேவையாடாது, உனக்கு தேவையா?
நிச்சயமா நிச்சயமா.
படத்தை நடிச்சோமா, பணத்தை அள்ளி போட்டோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இல்லாமல் உனக்கு ஏன்டா மண்டை மேலே வைக்க மாட்டாங்க.
கட்டாயம்.
பாவம் சின்ன பையனும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கானு காசு ஏற்றிட்டு போயிடணும் போல இருக்கு. அதுதான் நல்லதுன்னு கூட நினைக்கிறேன். தேவையில்லாத பிரச்சனைகள் கொண்டாந்து இழுத்து விட வேண்டிய இல்லை. சமூக சேவை செய்கிற வர்றவங்களெல்லாம் நம்ம திரத்த ஆரம்பிச்சோம்னா அடுத்தடுத்த நடிகர்களே வரமாட்டாங்க. நம்ம கேட்டால் பாலா நிலைமையை பார்த்தியா, அடுத்து ஒருத்தன் செய்ய கிளம்புனான்னு வச்சுக்க, பாலா மாரி நீ மாட்ட போற நீ.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு குற்றவியல் வழக்கறிஞர் திரு RS Tamilvendhan நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம். சார் KPY Bala தொடர்பான பல சர்ச்சைகள் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு வருகிறது.
வணக்கம்.
அவருக்கு ஆதரவாகவோ அல்லது அவருக்கு எதிர்ப்பாகவோ சமூக வலைத்தளங்கள் எழுதிட்டு வராங்க. முதற்கட்டமா அந்த KPY Bala இந்த சிக்கலை இந்த அளவுக்கு பெரிதுபடுத்தி பேசணுமா? இதை ஒரு வீடியோவா இதை வந்து கவனிக்கணுமா மக்கள் முதல்ல?
நான் இதில் அவருக்கு ஆதரவாக பேசி நான் தான் மாட்டிட்டு தூங்குறேன் எங்கிட்ட அங்கிட்ட.
சரி,
நான் ஆரம்பத்துலேருந்து ஆதரவாக தான் பேசினேன். என்னடா ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு 10 ரூபா இருந்துன்னா 10 ரூபா செலவு பண்ணுறான் அப்படிங்கிறது தான் என்னோட கான்செப்ட் எல்லாம். இதுக்கு முன்னாடி கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சிருக்க நடிகர்கள்லாம் வந்து செலவு பண்ணிட்டாங்களா? யாராவது 1 ரூபா கொடுத்தாங்களா? இன்றைக்கி வந்து முதலமைச்சர் ஆகணும் வந்த தேர்தல்லேன்னு ஆசைப்படுறாரு விஜய். அவர் வந்து இலங்கை தமிழர்கள் போராட்டத்தப்ப 500 ரூபா கொடுத்துட்டு போறாரு.
சரி,
2 லட்ச ரூபா கொடுத்தாரு சிம்பு. ஆனால் சிம்பு இன்னைக்கு வரைக்கும் பொறுக்கிங்கிறான். என் வயசு தான் அவனுக்கும், இன்னும் கல்யாணம் அவ்வளோ பொண்ணே கிடைக்கல. ஏன்னா பொறுக்கின்னு பொறுக்கின்னு சொல்லி வச்சுட்டான். ஆனால் அவன் மனசு 2 லட்சம் கொடுத்துட்டு போகிறான், இவர் வேறு 500 ரூபா கொடுத்துட்டு போறாரு. யாரோ ஒருத்தன் வெளில வந்து செய்கிறான் அது அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய பார்வை. அவனை பின்னாடி இருந்து இயக்குறாங்க, சர்வதேச உளவாளி, அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாதுங்க.
ஒரு சினிமா நடிகர்லாம் எந்த காலத்தில் உளவாளி ஆனாங்க? படத்தில் உளவாளி ஆகிறதா, நிஜ வாழ்க்கையில் எப்படி உளவாளி ஆக முடியும்?
சரி.
அதெல்லாம் இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய ஃபண்டெல்லாம் கிடையாது.
இல்ல, விமர்சிக்கிறவங்க ரொம்ப விழிப்போட விமர்சிக்கிறாங்கன்னு என்ன புரிஞ்சுக்கலாமா? அவர் அப்படி ஆயிடக்கூடாது, அவர் தப்பா அவர் பயன்படுத்திடக்கூடாது அப்படின்னு நாம பேசுறோம்.
அது நம்ம அது அது இன்னும் ரகசியமாக கூப்பிட்டு கூட பேசியிருக்கலாம். அப்படி ஏதாவது விஷயம் இருந்தால் என்னோட பார்வை அதுதான். அதை போட்டு அடி அடின்னு அடித்து நாலா பதமும் போட்டு செதற விட்டா அடுத்தவங்க யாரும் வரமாட்டாங்க சமுதாயத்துங்கிறது என்னோட கருத்து.
சரி.
இப்போ வந்து சினிமாவிலேருந்து டைரக்டு பொலிட்டீஷியனில் வந்து ஜெயித்தவங்க ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி, மைனாரிட்டி.
ரொம்ப ரொம்ப கம்மி.
சினிமாவிலேருந்து பெரிய சமூக சேவையெல்லாம் வந்தவங்க ரொம்ப கம்மி, வரவே இல்லை. அது என்னோட கருத்து. விஜயகாந்த் அவருடைய சோர்ஸ்ல இருந்து செஞ்சார். மற்றபடி பெரிய லெவலில் இப்போ ராகவா lawrence செய்கிறார். அப்புறம் வேற யார் எப்படி விரல் விடுங்க, அப்படியே ஒன்றுமே தெரியலையே யாருமே. பெண்கள் எல்லாம் யாருமே வந்ததா தெரியல. இப்போ கூட எனக்கு இந்த அம்பிகா மாமாவோட ஒரு பெரிய அபிப்பிராயம் வந்துச்சு. இந்த போய் உட்காந்தாங்க, ரிதன்யா வீட்டுக்கு போனாங்க.
துப்புரவு தொழிலாளர் போராட்டத்துல பங்கெடுத்தாங்க.
ரிதன்யா பாப்பா வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. பரவாயில்ல, அவங்களுக்குள்ளே ஒரு சமூக பார்வை இருக்குல்ல. துப்புரவு மாலையெல்லாம் போட்டு ரொம்ப ராஜ மரியாதை செஞ்சுட்டாங்க ராஜமாதாவுக்கு. ரொம்ப ஒரு அபிப்பிராயம் வந்துச்சு. அது மாதிரி அப்போ அதில் அம்பிகாவுக்கு என்ன லாபம் இருந்துச்சு, அம்பிகா விளம்பரம் தேடினாங்களா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் அதில் தேவையில்லை.
இன்னொரு தரப்பு, ஒரு சாலை சரியில்லை, இல்ல ஒருத்தர் வந்து வாழ்வாதாரம் கிடைக்காம இருக்காரு, பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அவருக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்யறதற்கு அரசு இருக்கிறது, அரசு ஊழியர்கள் இருக்கிறார்கள், ஒரு பெருமை இங்க ஒரு இயந்திரமும் இருக்கு. அதை தாண்டி இன்னொரு நபர் பண்ணும் பொழுது சந்தேகித்து பார்க்க கூடாதா என்ன? அது ஒரு கேள்வி இருக்கு. தர்க்க ரீதியா அதை அணுகலாம் இல்லையா?
இல்லை, சந்தேகங்கிறது எல்லாம் அப்படி பார்த்தா எல்லாம் சந்தேகம் தான். பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
இருக்கு சார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சென்ட்ரல்லேருந்து ஸ்டேட்லேருந்து எல்லாம் கேட்குறேன். சந்தேகம்னா அதுதான் சந்தேகம். உங்களுக்கு நான் சேவை செய்யறேன்னு நான் வந்தேன், எனக்கு நீங்கள் வாக்களிச்சிங்க, என்னை பிரதமர் ஆக்குனீங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேங்கிறது தான் சந்தேகம். நான் நல்லா இல்லை, இந்த நாட்டு மக்கள் நான் நல்லா இல்லை, எனக்கு ரோடு இல்லை, எனக்கு சாலை வசதி இல்லை, ஏன் இல்லாமல் அவனுக்கு போனுச்சுங்கிற கேள்வி உங்களுக்கு வரல?
கேட்கலாம், தாராளமா கேட்கலாம் சார்,
ரோடு இல்லை, ஏன் அந்த மலைக்கு ஆம்புலன்ஸ் இல்லை கேளுங்க.
கேட்கலாம். ஆனா இவர் நான் வாக்களித்து தேர்ந்தெடுத்த நபர் இல்லைன்றதா கேள்வியா இருக்கு. இவர் யாரும் வாக்களித்து தேர்ந்தெடுக்கல.
வாக்களித்து தேர்ந்தெடுத்தவங்க மட்டும்தான் நல்லது. அப்படி பார்த்தா மதர் தெரேசா எந்த நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தாங்க? உலகம் கூட சேவை செஞ்சாங்களா? அவங்க யார் முதலமைச்சர்? அவங்க இந்த ரவீன் பட்நாயக்கர் காலா படத்தில் நடிச்சார், அவர் ஒரு ஸ்லமே தத்தெடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எந்த நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காரு? சேவை செஞ்ச உலக அளவில் லிஸ்ட் எடுத்து வருவோம். அப்போ சர்வீஸ் செய்யறதுக்கு வந்து வாக்களிச்சவன் தான் செய்யணும்னா மொத்தம் 234 பேர் தான் தமிழ்நாட்டில் செய்யணும்.
சரி.
பாக்கி பேர்லாம் செய்ய முடியாது. எவ்வளோ நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் செய்கிறாங்க, நல்லது கெட்டது செய்கிறாங்கல்ல. முதல் விஷயம், நான் இங்கே பட்னியாக இருக்கேன், நான் இங்கே ரொம்ப இறந்து வாழ்கிறேன், எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு நான் கை நீட்டுறேன். நீ யாரை வேணுமோ கொடுத்துட்டு போ, நான் வாங்குறது தயாராக இருக்கேன், என்கிட்ட இல்லை, நான் கேட்குறேன், கொடு.
கொடுக்குறாரு, வாங்குறாங்க, அதே நேரத்துல அது பதிவு பண்ணப்படுது, காட்சி பதிவு.
ரைட், சந்தோஷம்.
தப்பு இல்லையா சார்?
என் வீட்டு காசு எடுத்து நான் கொடுக்குறேன், நான் பதிவு பண்ணிக்கிறேன், அது எனக்கு ஒரு ஹாப்பி.
சரி
அதில்
சரிதான், நியாயம், நாகரிகமா அது சரிதானா? அது
சரிதான். அது நான் அப்புறம் ஏங்க ஃபஸ்ட் நைட் வீடியோ எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, அது நாகரிகமாக தெரியுது. கணவன் மனைவி ஒன்றா உடலுறவு கொண்டதை மகன்லாம் பெரிய ஆளான பிறகு அதை டெலிகாஸ்ட் பண்ணி அடுத்த நாள் போய் அப்பா அம்மா மாமனார் மாமியாரோட கார் வாங்கிட்டு வர்றாங்க, அது உங்களுக்கு நாகரிகமாகப்படுது. நான் உங்களுக்கு ஒரு சோறு கொடுத்துட்டு போட்டா போட்டது நாகரிகம் இல்லாமல் போயிட்டுதா?
புரியல, ரெண்டு பேரோட கம்பாரிசனே புரியல எனக்கு.
நம்ம எவ்வளவு விஷயம் படிச்சிருக்கோம் இல்லையா? வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாதுன்னா சொன்னா நம்ம
எல்லாம் அள்ளி விடுறதா? அப்படி பார்த்தா பாரிவள்ளல் வரலாறுலாம் எங்கே இருந்து வந்துச்சு? யார் எழுதுனது? அதெல்லாம் ஏன் எழுதுனீங்க? எதுக்குங்க பாரிவள்ளல் வரலாறு படிக்கணும் நம்ம? இப்படி ஒரு மன்னன் இருந்திருக்கிறான், முல்லைக்கே தேர் கொடுத்துருக்கிறான்டா, நம்ம என்னடா கொடுத்துட்டு அந்த நாட்டுக்குங்கிறதாண்டி தான் வரலாறை படிக்கிறோம்.
ம்.
எதுக்காக வேண்டிய இலக்கியங்களை படிக்கிறோம்? இப்படியெல்லாம் நன்னெறிகள் இருந்திருக்கு, நன்னூல்கள் இருந்திருக்கு, தெரிஞ்சுக்கிறது தான் படிக்கிறோம். அப்போ அப்படி டிஸ்பிளே பண்ண உள்ள மற்றவங்களுக்கு ஒரு ஏங்க அதே மேடை வரைக்கும் சொல்கிறாங்க, அது சொல்லவே வேண்டாம். அந்த தொலைக்காட்சி அள்ளி விடுறதுல அவங்கெல்லாம் டாக்டர் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். அவங்க ஒரே லைட்டிங்ஸு வெளிச்சம், அவங்களுக்கு அவங்களே எழுதுப்பாங்க, ஐயோம்பாங்க, அம்மாம்பாங்க, கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் கொடுத்துப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க, தொலைஞ்சு போக சனியனுங்களா.
ம்.
ஆனால் அவ்வளோ நடிகர்கள் மத்தியில் எல்லா நடிகர்களையும் ஒருத்தன் கைத்தட்ட வைக்கிறான். நான் உயிர் இருக்க வரையும் நான் இது மாதிரி தான் செய்வேன் அப்படிங்கிற எல்லாரும் கை தட்டுறான்.
ம்.
கை தட்டணும் கொஞ்சமாவது கூச்சம் வராது. என்னன்னா ஒரு சின்ன பையன் இவ்வளோ பெரிய ஸ்கோர் பண்ணிட்டு போகிறான், நம்ம இவ்வளோ கோடி சம்பாரிச்சு வச்சுருக்கோம், நம்ம எதுவுமே பண்ணலையேங்கிற எண்ணத்தை விதைக்கிறான்ல அவன்.
ம். ம்.
அதுக்கு ரொம்ப முக்கியமானது விதைக்கிறான் அவன்.
ம்.
நான் செஞ்சது ஃபோக்கஸாக இருக்குது, அதை பற்றி நான் பேசவே இல்லை. நிறையா கான்செப்டுக்குள்ளே வரல, பிச்சுக்குள்ளே என்னை கூப்பிடாதீங்க.
ம். சரி. ம். ம்.
நான் அவுட் ஆஃப் சிலபஸே கேம் விளாட்றேன்.
ம். ம். ம்.
நான் உங்களை கைத்தட்ட வச்சேன்ல, உங்க மனசாட்சி உறுத்தி இருக்கணும்ல. சரி, இவன் வசதிக்கு இவன் செய்கிறான். ஏங்க அன்புமணி, டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கு வயசு என்ன? அன்புமணி அண்ணனுக்கு அவர் சொல்கிறாரு, பாலான்னு ஒரு சின்ன பையன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான், அவர் ஸ்டைல்லே சொல்லுவோமே.
ம்.
அப்போ வந்து அவருக்கு அது பாயிண்ட் பின்னா இருக்குல்ல, சே இவன் அப்படி பண்ணுறானே அப்படின்னு.
சரி. ம். ம்.
நம்ம வந்து ஒரு இம்பேக்ட் தாங்க ஒருத்தன் ஒரு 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 முன்னெடுப்பு செய்கிறான்.
ம்.
அப்போ மற்ற நடிகர்களுக்கு குற்ற உணர்வு வந்திருக்கும்ல, சே நம்ம எதுவுமே செய்யலையே. இப்போ இவர் இருக்கார் நம்ம தலைவர் கரிகாலன் காலா, அவர் இணைஞ்சார் கருப்பு வெட்டி, கல்யாண மண்டபத்தை வச்சுருந்தாரு, பெரிய மண்டபம் இருக்குது.
ம். சரி. ம்.
இந்த மழை வெள்ளத்துல எல்லாம் தத்தளிச்சோம்ல, வாங்க என் மண்டபத்தை திறந்து விடுறோம், எல்லாரும் உள்ளே இருங்க, கேஸ் அடுப்பு வச்சு சோறு சமைச்சு போடலாம்ல, போட்டிருக்கலாம்ல.
ம். சொல்லலை. ம். தாராளமா பண்ணிருக்கலாம் சார். நம்பர் 1.
விஜயோட அம்மாவுக்கு சிட்டியில் எத்தனை மண்டபம் இருக்குது லிஸ்ட் எடுப்போமா? விருகம்பாக்கத்தில் எத்தனை இடம் இருக்குது தெரியுமா? ஏன் ஒரு மண்டபத்தை கூட நீங்கள் திறந்து இல்லையே? ஏங்க இஸ்லாமியர்கள் மசூதி உள்ள வெளில தொழுதுகிட்டு உள்ளே போய் மக்களை உள்ளே தங்க வச்சாங்க. மழை வெள்ளத்தப்ப வெளில தொழுதுகிட்டாங்க, நீங்கள் உள்ளே இருங்க நாங்கள் தொழுதுக்கிறோம், சாமி கும்பிட்டு போயிடுறோம் நாங்கள்.
ம்.
ஏன் நீங்கள் ஏன் திறந்து விட மாட்டீங்க உங்கள் மண்டபத்தை? மண்டபம் தானே இது, கடிச்சு எடுத்துகிட்டா போயிட போகிறான் செங்கல்ல.
ம்.
செய்ய மனம் வேணுமையா?
ம். ம். ம்.
விஜயகாந்த் மட்டும்தான் கொடை வெள்ளலா? சோறு தாங்க போட்டார் அவர். இன்னைக்கு வரைக்கும் வரலாறு நிற்கிதுங்க.
ம். ம்.
இன்னும் 100 வருஷம் இல்லை 200 வருஷம் விஜயகாந்தோட புகழை அழிக்க முடியாது. சாப்பாடு போட்டார். தான் சாப்பிட முடியல, சாப்பிட விட மாட்டாங்க, தனக்கு நிகர் எல்லாரும் சாப்பிட்றா. நான் இளநீ சாப்பிட்டா எல்லாருக்கும் இளநீ, தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எல்லாருக்கும் ஐஸ்கிரீம். இதுதான் விஜயகாந்தோட கான்செப்ட். வேற ரொம்ப பெரிய எக்ஸ்போர்ட் நாலேஜ் எல்லாம் போட்டு குழப்பாதீங்க. சாதாரண நான் என்ன சாப்பிட்றேன் நீனும் சாப்பிடு, அவ்வளவுதான்.
ம். ம். இல்லை சார், ஆனால் ஒரு பக்கம் தீவிரவாதி, உளவாளி, பிளாக் மணி அடிச்சு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு சார்.
அந்த அளவு ஒருத்தர் இல்லைங்க. நானும் தான் இத்தனை வருஷம் கேட்குறேன், இந்த தீவிரவாதி தீவிரவாதின்னு கேட்குறாங்களா, அது யாரு தான்?
ஐயே.
இந்த இந்தியா படத்தில் தான் சொல்லுவாங்க, நம்ம இந்திய நாட்டோட ரகசியத்தை வித்துட்டாங்க, பலாயிரம் கோடி ரகசியமே ரகசியமாக இருக்க, என்னன்னே தெரியல நமக்கு, எங்கே கொண்டு எதை விற்கிறது? இப்போ சொல்கிறதுக்கு ஒரு ரீதி வேண்டாமா?
ம்.
இங்கே பாருங்க நெறியாளரை, நான் இப்போ ஒரு சமூக சேவை செய்கிறேன்னா எனக்கு யாரோ ஒருத்தவங்க ஃபண்டு கொடுப்பாங்க.
ம். ம். சரி.
யாரோன்னா XRY எல்லாம் இல்லை, தம்பி என்கிட்ட ஒரு இடம் இருக்குப்பா, எனக்கு புள்ள குட்டி கிடையாதுப்பா, நீ நல்லதாக பண்ணுற, இந்த இடத்த உனக்கு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி தரவா வச்சுக்கிறியான்னு பார்க்க.
ம். சரி.
அதுமாரி தான் இவ்வளோ பெரிய இடங்கள் வந்துச்சு. பச்சையப்பன் முதலியாரோட காலேஜ் பச்சையப்பாஸ் அவரோட இடம் தான் அது.
ம்.
பொதுவாக கொடுத்துட்டு போகிறாங்க. அங்கிட்ட ஒரு கோயில் இடத்த மீட்டாங்க பாருங்க, பல ஆயிரம் ஏக்கர் பல கோடி அது என் கோயில் இடத்த மீட்டாங்க. இப்போ சேகர் பாபு மீட்டார். பள்ளியோட வந்து ஸ்கூல் இருக்கட்டும், மற்றபடி இடம் கவர்மெண்ட்டுக்கு தான்ட்டாங்க, கோயிலுக்கு தான்.
ம். ம். ம்.
ஸோ இது மாதிரி அந்த காலத்தில் தானமாக கொடுத்தது தாங்க. இந்த கோயில் உண்டியலை செழிக்கிறாங்க எங்கள் திருப்பதியில். அந்த உண்டியல் பணத்தை எடுத்து ஒருத்தன் பேட்டிக்குள்ளே வச்சு மாட்டிட்டான் வீடியோவில்.
ம்.
கடவுள் கண்ணசந்த நேரம் பார்த்து கேமராவில் மாட்டிட்டான், அள்ளி வச்சுட்டார் பணத்தை. அப்போ அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு 100 ரூபா கீழே கிடக்கு, அது எடுத்து உங்கள் பாக்கெட்டில் வைப்பீங்களா? வைக்க முடியல.
கட்டாயமா, கட்டாயமா, கட்டாயமா சார்.
மனசாட்சிக்கு பேசி பேசும். அந்த நிலைமையில தான் நான் எடுத்து வச்சுப்பேன் தான்.
ம். சரி. ம்.
ஒரு நகை கிடக்கு, ஒரு சாதாரண சாமானிய மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய என் சகோதர துப்புரவு தொழிலாளி எடுத்துக்கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து ஒரு போட்டா போடுறாங்க.
ஆமா.
அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் விளம்பரப்படுத்திக்கிட்டாங்களா?
கிடையாது, கிடையாது.
பதில் சொல்லுங்கள், ப்ராப்பர் ஆன்சர். அந்த இன்ஸ்பெக்டர் விளம்பரம் பண்ணிக்கிட்டாரா தண்ணியை?
கிடையாது. கிடையாது. ம்.
இல்லை துப்புரவு தொழிலாளி தன்னை விளம்பரப்பட்ட? இல்லை.
ஆனா அது நோக்கம் இல்லை, அது நோக்கம் இல்லை.
வறுமையிலும் நாங்கள் நேர்மையோடு இருக்கிறோம்.
ம். ம்.
ஒரு ஆட்டோக்காரர் பை நிறைய 45 பவுனை கொண்டு போய் ஸ்டேஷனில் கொடுத்தாரு.
கொடுத்துருக்காரு. ம்.
டி நகரில் வாங்கிட்டு அப்படியே பக்கியை விட்டு போயிட்டு ஆட்டோவோட அந்த குடும்பமே தூக்குமாட்டி தொங்கியிருக்கும்.
ம்.
கல்யாணத்துக்கு வாங்கின நகை கொண்டு போய் ஸ்டேஷனில் கொடுத்து உடனே போட்டா போகிறோம்.
ம்.
ஏன்னா இப்படியும் செய்யலாம் அப்படிங்கிறது டிஸ்பிளே பண்ணுறது.
ம்.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க முதல்ல.
ம்.
அது பாலா கதையை விட்டு தள்ளுங்க, முதல்ல டிஸ்பிளே பண்ணுங்க.
ம்.
நாங்கள் பாரு, நான் ஆட்டோ தான் ஓட்டுறேன், 42 பவுனுங்கிறது என் வாழ்நாளில் தொட முடியாத காசு. ஆனால் அதை கொண்டு கொடுத்துட்டு நான் ஒரு போட்டோ எனக்கு பேப்பரில் அடுத்த நாள் தினத்தந்தியில் ஒரு இவ்வளோ பெரிய போட்டோ வந்துச்சு.
அவ்வளோதான் வரும். அந்த ஒரு நாள் தான் அதுவும் கூட. அப்புறம் பஜ்ஜி துடைக்க போயிடும் அதுவும்.
ஒரு நாள் தான் அவர் பாட்டு அவரை தான் அது பெஞ்சு வரைக்கும் போது வடகடைக்கு வந்துடும். ஆனால் அதை செஞ்சாருங்கிறது தான் இங்கே பேர். என்னோட கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன்.
ம்.
ஒரு துப்புரவு தொழிலாளி செஞ்சது, ஒரு ஆட்டோக்காரர் செஞ்சது சொல்கிறேன். இதே நீங்கள் ஒரு கோடீஸ்வரன் பணத்தில் மிதக்கிற நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதில் ஒன்றுமே இல்லை.
சரி.
உங்களுக்கு ஆல்ரெடி பணம் திரட்டி போயிருக்கு. அதை மீறியும் நீங்கள் செய்தீர்கள் என்றாலும் அதுவும் ஒரு புகழ் தான், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான்.
ம். ம்.
கொண்டு போய் ஒரு இன்ஸ்பெக்டர் கொடுத்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நான் செய்வேன், ரோட்டில் கிடந்தால் கொண்டு கொடுத்து போட்டா பிடிச்சிக்க வேண்டியது என்ன இருக்குது?
சரி. ம்.
நான் காவல் நிலையத்துக்கெல்லாம் தென்னை மரங்கள் தென்னங்கன்றுகள் வழங்கினேன், போட்டா பிடிச்சிக்கிட்டேன், இது என்ன இருக்குது?
இது கேள்வி இதுதான். என்ன நோக்கம் சார் பாலாவை இப்படி இரையாக்குனதுக்கு காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு நோக்கம் இல்லைங்க. நான் அதான் சொல்கிறேன். நான் இப்போ பொதுவாக இந்த கண்டென்ட் பேசுகிறது வந்து நான் ஒரு சாதாரண விஷயம். நான் ஒரு பொது கருத்து ஒன்று இந்த பாலா விஷயத்தில் பேசிட்டேன்.
சரி. ம்.
அது என் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள்ல எனக்கு ஒரு பெரிய வெறுப்பு வந்துச்சு.
இன்னொன்று சொல்லப்போனால் எனக்கு இந்த மனநிலையே தோன்ற ஆரம்பிச்சிச்சு.
சரி,
இதுக்காண்டி யூடியூப்லாம் பேசணும் தேவையில்லையே. எனக்கு கோர்ட் இருக்குது, நல்ல ப்ரொஃபஷன் இருக்குது, நல்லா பணம் வருது, நல்லா இருக்குது, பேர் இருக்குது, அதுலேயும் பேர் இருக்குது, பிராண்ட் இருக்குது. எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது? ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. ஊர்வாயில் விழுந்து தான் எழும்ப வேண்டியா இருக்குது. என் ரொம்ப நெருக்கமான என்னுடைய குழந்தை மாதிரி உள்ள பிள்ளையோட கையை போயிட்டு ஊர்வாயில் விழுவுறது தான். தினம் ஊர்வாயில் உழுந்து உழுந்து எழும்ப என்ன ஆகுது? ஏதோ ஒரு வாயில ஒரு வாய் கேட்டுருது. நம்மளை என்ன கேவலமாக பேசணுமோ அவ்வளோ கேவலமாக கீழே வந்து பேசுகிறாங்க.
கீழே கமெண்ட்ல எழுதுறாங்க இல்லையா?
யார் உங்களுக்கு அவ்வளோ அதிகாரத்தை கொடுத்தது? ஒரு பொது கருத்து பேசுகிறோம்.
ம்
சரி, இப்போ நான் ஒரு வழக்கறிஞர், எனக்கே அந்த தோன்றிட்டு தேவையில்லை, இது எதுக்கு பேசி என்ன ஆக போகுது, ஒதுங்கிடலாம், நம்ம மெதுவாக ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு மனநிலை தோன்ற ஆரம்பிச்சது.
ம்
காரணம், எதுக்காண்டி ஊர் வாயில் உழுந்து உழுந்து எழும்பணும்? பாலா வீட்டில் தான் சொல்லுவாங்க, உனக்கு தேவையாடாது, உனக்கு தேவையா?
நிச்சயமா நிச்சயமா. ம் ம் ம்
படத்தை நடித்தோமா, பணத்தை அள்ளி போட்டோமா, வீட்டுக்கு வந்தோமா, இல்லாமல் உனக்கு ஏன்டா மண்டை மேலே வைக்க மாட்டாங்க.
கட்டாயமா, நிச்சயமா.
ஏங்க, எனக்கு பொது சேவை செய்ய போனால் வீட்டில் பதறாங்கங்க. எங்கள் வீட்டில் நிதமும் பதறுகிறார்கள்.
ஊர் வம்பு வேண்டான்றாங்க.
ஊர் ரொம்ப வேண்டான்னு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவெல்லாம் தினம் பாவம், போதும், நீ ஒரு புகழும் வேண்டாம், மண்ணாங்கட்டி வேண்டாம்.
வேண்டான்றாங்க. எனக்கு மகனா இருந்தா போதுன்றாங்க. வேண்டாம்.
எங்கள் அம்மாவெல்லாம் தினம் பாவம். அதை நான் அதை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதான் உண்மை. தினம் போன் அடிச்சு தூங்கிட்டியா, சாப்பிட்டியா, எழுமுனியா, என்ன பேசுனேன், எனக்கு என்ன கண்டென்ட் பேசுனேன், யாரை பற்றி பேசுனேன், அவ்வளோ பயத்தை எங்கே 400 கிலோமீட்டருக்கு அந்தாண்டே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
காலைல எழுதுறது கூட அவங்க நோட் பண்றாங்க இல்லையா?
நோட் பண்ணுறேன், என்னாச்சு, என்ன பண்ணுற, என்ன பண்ணுற, ஏன்னா இது பிரச்சனை ஆகிடுதா, வம்பாயிடுதா, கேஸ் ஆகிடுதா, உள்ள உள்ள தூக்கி போட்டுறாங்களா, இந்த மாதிரி பயப்படுறாங்க.
எழுதாச்சா?
நமக்கு ஒரு நிலைக்கு மேலே எனக்கும் அதில் ஒரு டயர்ட்னஸ் வந்துருச்சு. எதுக்காண்டி பேசணும்? நம்ம ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறோம், டயக்னஸ் பண்ணுறோம், இது இவ்வளோ விஷயம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது, பார்வை தான் சொல்கிறோம். நான் சொல்கிறது சரிதானே எங்கேயும் சொல்லலையே.
ம் சரி. ம் ம்
நான் தவறாக கூட பேசியிருப்பேன். உங்கள் அறிவுக்கு உகந்ததை எடுத்துக்கொள்ளுங்க, உங்கள் அறிவுக்கு பொருத்தமான்னு பாருங்க நான் சொல்கிறது.
ம் ம்
அதை விடுத்துட்டு போட்டு வரட்டடி அடித்தா எப்படி?
அதுதான் பாலாவுக்கும் நிகழ்வு இல்லையா?
அதுதான் எனக்கு இந்த நான் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கேன், ஓகேயா, இது ஒன்று இந்த ஒன்று வச்சுருக்கிறேன்.
ம் ம்
இது எதுக்காண்டி போட்டிருக்கேன்னு என் க்ளோஸ் சர்க்கிள் உள்ளவங்களுக்கு தெரியும். நான் ஒரு சர்ஜரிக்காக வெயிட் பண்ணுறேன். கண்ணு ரூமுக்குள்ளே உனக்கு எதுக்குடா கூலிங் கிளாஸ்? ஓ, நான் சொன்னது என்னன்னு உனக்கு புரியவே இல்லை. என் கூலிங் கிளாஸ் தான் தெரியுது. தினம் ஒரு வாட்சி கட்டுறான்டா.
சரி.
இதெல்லாம் கான்செப்ட் கிடையாது.
ம்
அப்போ நம்ம எதுக்காக வேண்டி ஊர் வாயில் உழணும்? இப்போ பொதுச்சேவை செய்ய போகிறோன்னா வீட்டில் வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. நான் வந்து வெளிப்படையாக இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன், இது விளம்பரத்துக்காக இல்லை.
ம் ம்
என்னுடைய வாகனம், என்னுடைய பொலிரோவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வாகன விபத்துகள் உள்ள சீட்டில் ஏற்றி நான் கொண்டு போய் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 4 பேர் பிழைத்திருக்காங்க. எந்தெந்த மருத்துவமனை லிஸ்ட்டு சொல்கிறேன். 2 பேர் இறந்துருக்காங்க. அதுக்காக நான் பயப்படலை. ஆனால் அது கூட இனிமேல் ஏன் தேவையில்லையோ, நம்ம அங்கே நின்று எல்லாரும் மாரி 108ல் ஃபோன் அடிச்சிருவோம், இல்லை எல்லாரும் மாரி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பளிச்சு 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 பளிச்சுன்னு. எதடா ஃபோட்டோ எடுக்கிற? ஒருத்தன் துடிச்சிக்கிட்டு இருக்குதே ஃபோட்டோ எடுப்ப, ஒன்றே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பு, இல்லை விலகி போ.
கிடைக்கும்.
ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, நம்மளும் எல்லாரும் மாதிரியும் கண்ணாடி இறக்கி பார்த்துட்டு பாவம் சின்ன பையனும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கானு கிராஸ் ஏற்றிட்டு போயிடணும் போல இருக்கு. அதுதான் நல்லதுன்னு கூட நினைக்கிறேன். தேவையில்லாத பிரச்சனைகள் கொண்டாந்து இழுத்து விட வேண்டிய இல்லை நம்மளை. எல்லா விஷயத்திலையும் சொல்கிறேன். பஸ்ஸில் 2 பேரும் சண்டை போட்டுக்கிறான்னா விலைக்கு விடாம ஒதுங்கி போறவன் நல்லவனா இருக்கானே. உங்களை விலைக்கு விட போனவங்கள செத்து போயிட்டான். அன்னைக்கு திருவண்ணாமலையில் ஒரு விபத்து பார்த்தேன், அப்பா பிள்ளையும் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அடி சரக்குல செம்ம சண்டை.
ம்.
ஒரு ஆட்டோ டிரைவர் விலை கூட போயிருக்கான், கல்லு தூக்கி போட்டதுல ஆட்டோ டிரைவர் செத்து போயிட்டான் திருவண்ணாமலையில. அப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? உங்களை கண்டு வேடிக்கை பார்த்து விலகி சென்றவர் நல்லவர்களாக இருக்கிறார்கள். உங்கள் பசிக்கு நான் ஏதாவது கொண்டா கொடுத்து நான் போட்டா பிடிச்சா இப்போ என்ன தப்பு?
இந்த அளவுக்கு உளவியல் மாறி இருக்கு இல்லையா?
ஏங்க, கவர்மெண்டுடைய ப்ராஜெக்ட், கவர்மெண்டுடைய திட்டம், மக்கள் வரி பணத்தில் உள்றதுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க.
அரசியல் பேசுறீங்க சார், பதிப்பாயிடுவாங்க இதையும். அரசியல் நோக்கி வந்துட்டீங்கன்னுவாங்க.
இல்லை அது இல்லை, ரெண்டு குப்பையை போட்டு பிரதமர் கூட தான் கூட்டுறாரு, பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஓ, சென்ட்ரல் பாலிடிக்ஸ் போயிட்டீங்க.
எல்லா பாலிட்டிக்ஸும் சொல்கிறேன். ட்ரம்ப் கூட விளம்பரம் தான் பண்ணுறாரு, பண்ணாமல் ஜெயிச்சாரு.
சரி. நோபல் பரிசே கேட்கிறாரு சார் அவரு.
கொடுத்துட வேண்டிய, அவர் கொடுக்க வேண்டியதான். நோபல் பரிசு கொடுக்க வேண்டியதான் அவருக்கு. நோபல் பரிசு ஏன் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சாதுன்னா, நோபலில் ஆல்ஃபிரட் நோபல் யாருன்னு தெரிஞ்சால் கொடுக்க வேண்டியதான்.
தெரிஞ்சிருக்கணும். ம்.
இல்லை கட்டாயம் அவர் கொடுக்கணும், அது முழு தகுதி பெற்றவர் அவர். ஏங்க, அங்கே காசாவில் இவ்வளோ பெரிய குண்டாவில் சோறு போடுறாருங்க அந்த அந்த இராணுவ அதிகாரி மாதிரி உள்ளவர்.
ஆமா.
பிள்ளைங்கெல்லாம் சோத்துக்கு நிற்கிது, சோறு முடிஞ்சு போச்சு. அந்த ஆளுடைய கடைசி ரியாக்ஷன் பிடிங்கிறாரு, மேலே பார்க்குறாரு, பிடிங்கிறாரு, ஹெல்ப்லெஸ்ஸாக ஒரு மனுஷன் நிற்கிறான்ல, எதிர்த்தாப்புல கையேறு நிலை, என்னடா உயிர், என் உடம்பு வேணா தின்னுடா அப்படின்ற அளவுக்கு அந்த மனுஷனோட ரியாக்ஷன் இருந்தது.
கையேறும் நிலையில இருக்குது இல்லையா? எல்லாம் போய்
அதை புரிஞ்சவன் தான் புரியும். ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் வீடியோ நீ தட்டினா ஒன்றும் புரியாது. 24 மணி நேரம் இன்ஸ்டாகிராமில் குத்தாட்டம் போடுறாங்க. அவங்களும் இந்த இந்த வலைதளங்களாக சுற்றுறாங்க. கிரிஞ்சா படுக்கையறை காட்சிகளை பகிர்ந்து கொண்ட விழாக்களும் இதில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த செல்போனுக்குள்ளே தான் இருக்குது. புருஷன் முன்னாடி அங்கிட்ட குழந்தையால கரெக்ட் பண்ணுறது, காலை தூக்கி போடுறது, கையை தூக்கி போடுறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மள மாதிரி வரட்டு கத்தா கத்துறவனு கத்திக்கிட்டு தான் இருக்கான். சொல்லுங்க, மொத்தமாகவே கூட்டி கழிச்சா ஒரு 50 பேர் இருப்பாங்களா?
அது ரொம்ப அதிகம்.
நான் சொல்கிறேன், இந்த டிபேட்டில் பேசுகிற நம்மை போன்ற ஒரு 50 பேர், ஆங்கர்ஸை விட்டுருங்க, பேச்சாளர்கள் மட்டும் ஒரு 50 பேர், இல்லை ஒரு 100 பேர் இருப்பாங்களா அதிகபட்சம்?
ஆமா. ம். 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 அதிகபட்சம். ம்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே யாருமே இல்லை.
6 கோடியில 8 கோடியில.
8 கோடியில் அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே யாரும் பேசுறதுக்கு இல்லை. அதுக்கு மேலே பேச தயாராக இருந்தாலும் அந்த பிளாட்ஃபார்முக்கு வர்றதுக்கான வழி தெரியல. இந்த பிளாட்ஃபார்ம் ஏதோ ஒரே நாளில் எல்லாருக்கும் உருவாயிட்ட விஷயமே இல்லை. ஒரு 12-13 ஆண்டு கால முயற்சி தான் இந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு வந்திருக்கு. ஒரே நாளில் நான் யோகா பற்றி பேசி வந்தில்லை. அப்போ நான் வரக்குள்ளே என்னோட பழைய வீடியோக்குள்ளே தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம், குழப்பங்கள் இருந்திருக்கலாம், ஒரு சரியான சொல்வன்மை இல்லாமல் இருந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் வெட்டி ட்ரோல் பண்ணால் நான் என்ன செய்ய முடியும்? எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடல. இல்லை, இப்போ நான் சொல்கிற கருத்து சரியில்லைன்னு சொல்லலை, என் மனதுக்கு இப்படி தோன்றுது.
ம்.
ஒருத்தர் சேவை செய்ய வந்தால் அவனுக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, அவன் மேலே கேஸ் போடுறாங்க, ஏதாவது தப்பாயிட்டா கேஸ் போட்டுறாங்க.
ம்.
நீங்கள் பேசுகிறோம்ல, இதெல்லாம் விளையாட்டு விஷயம் இல்லை. கொஞ்சம் பேக் ஃபயர் ஆனால் நம்ம 2 பேருக்குமே கேஸ் தான் போடுவாங்க.
ஆமா. ம்.
ஒரு கருத்து மிஸ் ஆனால் சொல்கிறேன், கேஸ் போடுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கருத்தை சமுதாயத்துக்கு சொல்கிறது கொஞ்சம் பேர் இருக்காங்க. அந்த எம்ஆர் ராதாவோட முடிச்சிடுறேன் நானும்.
ம். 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 ம்.
ஏன்டா அவன் அடிக்கிறீங்கன்னு கேட்பாரு.
ம்.
அண்ணே அவன் சூது விளாட்றானே, ஆனால் எங்களையெல்லாம் சூது விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறான். டேய், சூதுனால உள்ள மைனஸ் தெரிஞ்சுக்கிட்டு அவன் சொல்லியிருப்பான்டா, பாவம் அவனால் அதுலேருந்து விடைபெற முடியல, அவனுக்கு அந்த பழக்கத்தை அடிமையாயிட்டா நீங்கள் அடிமையாகாதுன்னு சொல்கிறேன். நாட்டில் நல்லது சொல்கிறதுக்கே 4 பேர் தான் இருக்கிறான், அவனே அடித்து கொண்டு போடுங்க, நாகரிகம் வளராது, நல்ல புத்தியும் வளராதுன்னாரு. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னவருங்க.
80 70 ஆண்டு ஆயிடுச்சு சார் அது.
ஆமாங்க. அதே இன்னொரு சொல்லுவார், சொல்கிறவன் சொந்த வாழ்க்கையெல்லாம் பார்க்காதடா, உன் புத்தி கேட்டுனா பாடுறா போடா அப்படின்னு. எம்ஆர் ராதா இதே போடாதான், போடா நீ எம்ஆர் ராதா, உன் சொந்த வாழ்க்கையெல்லாம் பார்க்காத, உனக்கு சரின்னு பட்டா எடுத்துக்கோ.
நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள்.
இது தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு இந்த வார்த்தை. இதை சொன்னோம்னா இதில் ஒரு மாதிரி கிளம்பிடுவாங்க, அது ட்ரிகர் ஆவாங்க.
ஆமா ஆமா.
அவர் சொல்லியிருக்காரு, நானே சொல்லியிருந்தாலும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம், உன் புத்தி கேட்டுனா எடுத்துக்கோ. எந்த தத்துவ ஞானி இந்த புத்தகம் சரி, இதை நீங்கள் படித்து நீங்கள் மூளையை வளருங்கள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையாது, கிடையாது.
மார்க்ஸ் ஏதாவது சொல்லியிருக்காரா? விவேகானந்தர் எங்கன்னா சொல்லியிருக்காரா என் புத்தகத்தை படின்னு? திருவள்ளுவர் சொல்லியிருக்காரா என் புத்தகம் படி வாழ்டான்னு? எங்கன்னா ஒரு குறள் இருக்கா?
கிடையாது, கிடையாது.
இது நன்னெறிப்பா, தெரிஞ்சு வாழ்ந்துக்கோ, அவ்வளவுதான் அவர் சொன்னார். அதனால சமூக சேவை செய்கிற வர்றவங்களெல்லாம் நம்ம திருத்த ஆரம்பிச்சோம்னா அடுத்தடுத்த நடிகர்களே வரமாட்டாங்க. நமக்கு ஏன்டா பாலா நிலைமையை பார்த்தியா, அடுத்து ஒருத்தன் செய்ய கிளம்புனான்னு வச்சுக்க, பாலா மாரி நீ மாட்ட போற, நீ தேவையில்லாத வேலை பார்க்குற, மூடிட்டு உட்காரியா வீட்டில், போய போய் குடிச்சா குப்பரை பிடித்தேன்னு இருக்கியா, சேவை செய்கிறாரு சேவை மண்ணாங்கட்டி போய அப்படின்றவாங்க வீட்லேயே. செய்ய மாட்டாங்க. அதனால் தொடர்ந்து சமுதாயத்துக்காக சேவை செய்ய நிறைய பேர் வாங்க. இங்க நிறைய கலை இருக்குது, நிறைய அழுக்கு இருக்குது, நிறைய வறுமை இருக்குது, நிறைய பசி இருக்குது, நிறைய பஞ்சம் இருக்குது, நிறைய துன்பம் இருக்குது, நிறைய கல்வி இல்லை, நிறைய அறியாமை இருக்குது. இது எல்லாத்தையும் களையிறதுக்கு ஒரு ஒருத்தன் வாங்க. நீ ஒரே ஒருத்தன் தான் வந்தான் அறியாமை விளக்குறதுக்கு. தாடி கிழவனை இன்னைக்கு வரைக்கும் திட்டுறிய உட்காந்து, இன்னைக்கு வரைக்கும் திட்டுறியே.
இப்போ வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
நீ திட்டுற உரிமையும் அந்த கிழவன் தான் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி போய் என்னை திட்டுற இல்லை, அதுவும் அந்த கிழவன் தான் சொன்னான்.
வாங்கி
இன்னைக்கு வரைக்கும் திட்டுற. அன்னைக்கு அறிஞர் அண்ணாவை திட்டுற, எல்லாரையும் திட்டுற, கலைஞர் கருணாநிதி திட்டுற, எம்ஜிஆர் திட்டுற, ஜெயலலிதா திட்டுற, எல்லாரையும் ஏன் திட்டுற? எல்லாரும் ஒரு காலத்திய தலைவர்கள், லீடர்ஸ், கருத்தியலாக்க தலைவர்கள். தந்தை பெரியார் வந்து எலெக்ஷனை வேண்டான்னார், வந்தா எல்லாரையும் சமரசம் பண்ணிக்கணும்டா அப்படியே சொன்ன, சமரசம் பண்ணிக்கணும், அது வேலைக்கு ஆகாது போடான்னாரு. பெரியார் கல்யாணம் பண்ணிட்டு வயசு என்ன?
72,
அவ்வளோ தெரிஞ்ச கிழவனுக்கு இப்போ கல்யாணம் பண்ணா விமர்சனம் ஆகும்னு தெரியாதா?
33 வயது அவங்க.
ரைட், தெரியுமா தெரியாதா?
நிச்சயம் தெரியும், நிச்சயம் தெரியும், நிச்சயம் தெரியும், தெரியும்.
மிகச்சரியாக தெரியும். இதை தான் நமக்கு எதிரான ஆயுதமாகவே எடுப்பான்னு அவருக்கு தெரியும். ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு?
நிச்சயம் தெரியும்.
நீ பேசுகிற பேச்சு போடா, இப்படியும் பண்ணலாம்டா போடா என்னார்ல. இதுதான் விஷயம்.
சரி.
இதுதான் அவர் சொல்ல நினைத்தது. இது ஒரு இப்போ உடனே இப்போ எப்படின்னா பெரியார்னாலே ஒரு அன்டச்சபிலிட்டி கார்டு மாதிரி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தீண்டத்தகாதவர் பெரியாரிசம் பேசினாலே அவன் வந்து சமுதாயத்துக்கு முரணானவன் ஆயிட்டாங்க. நான் பொட்டு வச்சுக்கிட்டு தான் பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
ஆமா, அதுதான் வெற்றி, அதுதானே வெற்றி.
நான் பொட்டு வச்சு தான் பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு அவர்கிட்ட எதை எடுத்துக்கிறேன்னு எனக்கு தெரியும், எதை நான் வேண்டாம்னு ஒமிட் பண்ண தெரியும்.
தெரியும். அதுக்கும் உரிமை கொடுத்துருக்காரு, எல்லாமே எடுத்துக்க வேண்டான்றாரு.
அதுக்கும் என்னது வந்து அறிவு புரிந்து தெரியும். மனுஷன் மனுஷன் சமங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் புரிஞ்சாலே எனக்கு போதுமானது, வேற எதுவும் தேவையில்லை.
சரி,
அதே மாதிரி கொஞ்சம் பேர் கருத்து சொல்ல வர்றவன் வந்து கார்ல் மார்க்ஸ் கடைசி வரையும் பசி பட்டினி பஞ்சம், பாரதியார் பசி பட்டினி பஞ்சம்.
ஏழ்மை
யானை பாரதியார் வெள்ளைக்காரனுக்கு இங்கிலீஷில் பாட்டு எழுதி சம்பாரிச்சிட்டு போயிருக்கு தெரியாதா? வஉசி சிறையில் 40 வருஷம் ஜெயில் தண்டனை பெற்ற ஒரே ஆள் வஉசி. ஜெயிலில் அழைக்க 2 பேர் தான் இருந்தான். ஒரு அவர் கணக்கு புள்ள என்னோட சுப்பிரமணிய சுவாமி. பாருங்க, அங்கே இருந்து லிஸ்ட் எடுத்துட்டு வாங்க. கப்பல் வாங்கி விட்டவன் உனக்காக வேண்டி உன்னை நம்பி, சுதேசி கப்பல் விட்டவன் உன்னைய நம்பி, அதான் முக்கியமானது.
நம்மளை நம்பி,
உன்னை மீன்ஸ் எல்லாரையும் தான், என்னையும் நம்பி தான் ஒரு கப்பல் வாங்கி விட்டவன்.
நம்மளை நம்பி.
வீரபாண்டிய கட்டபொம்மனை மாட்டி விடுவேன், எட்டப்பன் வருவான், எல்லாரும் கோத்து கொலையில் விடுவாங்க.
மருந்து சோதரை பிடிச்சி கொண்டு கோத்து விடுவாங்க.
ஸோ இதுல பாலா மட்டும் விதி விலக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
இங்கே வந்து இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த சொசைட்டி ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கும்.
அதுதான்.
இப்போ எல்லாரையும் விமர்சிக்கிறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. எல்லாரையும் சகட்டு மேலே விமர்சிக்கலாம், என்ன வேணுமோ ரைட். அது உண்மை பொய்மையெல்லாம் இங்கே தேவையில்லை. வள்ளுவனோட முடிக்கிறேன். எப்பொருள் யார் வாய்க்கு எப்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு விஷயம் யாரு சொன்னான்னு, எவரு சொன்னான்னு, உன் கண்ணாலே பார்த்தான்னு, உன் மெய்ஞானத்துக்கு அது உகந்ததாக இருந்தால் மட்டும் அதை, விஸ்டம்ங்கிறது அதுதான் மெய்ஞானம், உகந்தா மட்டும் பேசும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி சார்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.